இந்த ஆடியோ வந்து ஒரு எக்ஸ் தளத்தில் ஒருத்தர் பதிவிட்டு இருந்ததா எனக்கு அமிச்சாங்க.
நான் தரந்தாழ்ந்த சொற்களை பேசக்கூடாதுன்னு அமைதியா இருக்கேன். யார பிச்சைக்காரின்ற? யார பிச்சைக்காரின்ற?
பார்த்துட்டு கொஞ்ச நேரம் எனக்கு அதில் என்ன சூழல்னே புரியாமல் ஒரு மாதிரி ரொம்ப அப்செட் ஆகிட்டேன்னு கூட சொல்லலாம்.
ஒரு ரூபா போய் யார்ட்டையும் போய் எனக்கு 5 ரூபா கொடு, 10 ரூபா கொடு, அடுத்தவங்க காசுல உயிர் வளர்க்காத தகப்பனின் பிள்ளையடா நானு. கடைசி வரைக்கும் உழைப்பு, ஓடி ஓடி போய் அந்த கடல்ல கால் கடுக்க நின்று காலையிலிருந்து மாலை வரை உழைச்சு வந்தால் கூட பசின்னு வந்த 10 பேரா இருந்தாலும் சோறு போடுற குடும்பத்துல பிறந்தவனா.
அப்புறமா எனக்கு வந்து ஏன் அப்படி அவர் பேச போறாரு, நம்மள அப்படி பேசுறதுக்கான வேலையே இல்லையே.
யார கேட்கிற பிச்சைக்காரி? கருவாடு வித்த காசில் கார் வாங்க முடியுமே, கப்பல் வாங்கி விட்டுருக்காண்டா அறிவு கட்ட மூலி. விவரம் தெரிஞ்சு பேசு,
ஏன்னா நான் கட்சிக்கு வந்த இந்த 5 ஆண்டு காலத்தில் அவர் என்னை பெருசாக கோவமாவோ ஆத்திரப்பட்டோ என்கிட்ட பேசினதே இல்லை.
ம். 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 ம்.
இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்க வேண்டிய அவசியமே இல்லையே
விவரம் தெரிஞ்சு பேசு. எத்தனை கப்பல் விட்டுருக்காங்க தெரியுமா? இப்ப என்ன கெட்டு போச்சு? வா என் ஊருக்கு வா, ஊருக்கு வா. அவங்க பணத்துக்கு உங்க பணத்துக்கு சோடி போட்டு 10 ரூபா சோடி.
அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அதனால இவர் சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்காது அப்படின்னு ஒரு சந்தேகத்தோடு தான் இருந்தேன்.
ம்.
முதல்ல இது வந்தோடனே நானே தான் அவருக்கு அமிச்சேன், இந்த மாதிரி ஒரு பதிவு பரவிட்டு இருக்கு,
சரி, என்கிட்ட காசு இல்லை, வா கருத்தியலோட வா. காசை நான் என்னைக்கு வேணாலும் சம்பாதிச்சிருவேன். என்கிட்ட இருக்க கருத்தியலை நீ
இது எனக்கு என்னன்னு தெரியலண்ணா அப்படின்னு நான் தான் அவருக்கு.
வேணாம் விடு. காலம் கழிச்சாலும் உன்னால சம்பாதிக்க முடியுமா? காலம் கழிஞ்சு போனாலும் பேசுவா.